நாங்கள் போகிறதுக்குள்ளே பெரிய பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சு முடிச்சிட்டாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போயிருந்தோம். சின்னவ தான் உட்காரவே இல்லை, செமையாக அழுக ஆரம்பிச்சிட்டா. ஏதோ ஏதோ சமாதானம் பண்ணி பார்த்தாங்க, கேட்கவே இல்லை. அப்புறம் அம்மா கிட்ட வந்து உக்காஞ்சி ஏதோ இது வா சாக்லேட் வாங்கி தரேன், மம்மு வாங்கி தரேன்னு சொல்லி சமாதானம் பண்ணாங்க. அப்பயும் கேட்கல. எங்கள் அக்கா வந்திருந்தா கொஞ்சம் அவ சொல் பேச்சு கேட்டிருப்பா. எங்கள் ஆளுங்க பார்த்து ஃபீல் பண்ணின்னு இருந்தாங்க, என்னம்மா பாப்பா அழுவுது, வலிக்குமா, மொட்டை தானே அடிக்கிறாங்க, மொட்டை அடிக்கிறதுக்குலாம் வலிக்காது, காது குத்துறப்ப தான் வலி இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே, அம்மா எங்களுக்கு எப்போ காது குத்துவீங்க, உங்களுக்குலாம் அடுத்த வருஷம் தான் அப்படின்னு சொல்லி அவங்கள கிட்ட சொல்லின்னு இருந்தேன். பாப்பாவுக்கு அண்ணன் ஈவினிங் தான் வருவான்னு சொன்னதுனால அங்கேயே கோயிலில் வந்து அவங்க காது குத்தணுன்ட்டு எள்ளு வச்சு ரெண்டு பேருக்கும் குத்தி விட்டாங்க. அவங்க கொஞ்சம் வர லேட் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் நானும் அக்காவும் வந்து வீட்டில் வந்து பலகாரத்தெலாம் பேக் பண்ணின்னு இருந்தோம். அப்பயே எங்கள் ஆளுங்க விடல. எங்கள் ஆளுங்கெல்லாம் கூட்டின்னு வந்துட்டோன்னா அதை பார்த்தோன்னே ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொன்னாலாம் கொஞ்சம் கேட்க மாட்டாங்க, எங்கள் அக்கா சொன்னாங்கன்னா கொஞ்சம் கேட்பாங்க. கொடுத்துருந்தா சும்மாவே இருந்திருக்க மாட்டானுங்க, அடுத்தடுத்து கேட்டுனே இருந்திருப்பாங்க. எப்படியோ பேக் பண்ணி முடிச்சாச்சு எல்லாத்தையும்.